ஒன்றிய பாஜக அரசின் தவறான பொருளாதார கொள்கைகள் காரணமாக நாட்டின் அந்நிய நேரடி முதலீடுகள் குறைந்து வருவதுடன் பல பன்னாட்டு நிறுவனங்கள் தங்களது மூலதனத்தை திரும்ப பெற்று வருவதாகவும் தி பிரிண்ட் இணைய இதழ் சிறப்பு கட்டுரை வெளியிட்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியின் புள்ளி விவரங்களை மேற்கோள் காட்டி தி பிரிண்ட் வெளியிட்டுள்ள கட்டுரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இந்தியாவின் அந்நிய நேரடி முதலீடுகள் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபது கோடி டாலராக சரிந்துள்ளதாகவும் இது முந்தைய நிதியாண்டை விட முப்பத்தி ஏழு சதவீதம் குறைவு என்றும் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டுக்கு பிறகு அந்நிய நேரடி முதலீடுகள் இந்த அளவுக்கு குறைந்துள்ளது இதுவே முதல் முறை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பல வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்து திரும்ப பெற்ற தொகை தொடர்ந்து அதிகரித்து வருவதே அந்நிய நேரடி முதலீடுகள் குறைந்துள்ளதற்கு முக்கிய காரணம் என்றும் கடந்த நிதியாண்டில் மட்டும் நான்காயிரத்து நானூற்று நாற்பது கோடி டாலர் இந்தியாவிலிருந்து வெளியேறியதாகவும் முந்தைய ஆண்டை விட இது ஐம்பத்தொரு சதவீதம் அதிகம் என்றும் இக்கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அண்மை காலமாக இந்தியாவுக்குள் வரும் அந்நிய நேரடி முதலீடுகளை விட நாட்டிலிருந்து வெளியேறும் முதலீடுகள் அதிகரித்துள்ளதாகவும் இந்நிலை நீடித்தால் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் தி பிரிண்ட் வெளியிட்டுள்ள கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே நாட்டின் பொருளாதார வளர்ச்சியும் அந்நிய முதலீடுகளும் கடந்த பதினாறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். இந்த வீழ்ச்சிக்கு ஒன்றிய பாஜக அரசின் தவறான பொருளாதார கொள்கைகளும் செயல்பாடுகளுமே காரணம் என விமர்சித்துள்ள அவர் இதன் காரணமாக நாட்டின் உள்நாட்டு முதலீடுகளும் சரிந்துள்ளதாகவும் தனது எக்ஸ் வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார்.